குழு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதிர தெரியறது வந்து மகாபலிபுரம் கிழக்கு கடற்கரை சாலை, சரிங்களா? அதிலிருந்து ஒரு பாருங்கள், ஒரு 50 மீட்டர் தூரம், 50 மீட்டர் தூரம் ஊருக்குள்ளே இறக்கும், சரிங்களா? பார்க்குறது மகாபலிபுரம் சாலை. அதில் தான் வாகனங்கள்லாம் போயிட்டுருக்கு. தேசிய நெடுஞ்சாலை கிழக்கு கடற்கரை சாலை, அதிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரம், சரியா? உள்ளுக்குள்ளே அந்த இது என்ன இது பிளாஸ்டிக்கை மக்க வைக்கிறதுக்கான வேலை. நம்ம குழுவை சேர்ந்த திருமதி கோமதி அம்மாள் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பிளாஸ்டிக்கை ஒழிக்க வைக்க முடியலன்னு அவங்க விஞ்ஞானிகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை சீக்கிரம் மக்காதுன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், அதாவது வந்து இறஞ்சி கிடக்கிற குப்பையை அப்படியே அள்ளி போட்டுருக்குறாங்க, அவ்வளோதான். வளையம் மாதிரி போட்டுருக்குறாங்க. இதில் பிளாஸ்டிக் இருக்குது, அது இருக்குது, எது ஏதோ. இதையே வந்து நம்ம இறஞ்சோம்னா எவ்வளோ தூரம் போயிருக்கும் பாருங்களேன். அப்படியே களைஞ்சி கிடந்ததுன்னா அதையே நீள வாட்டமாக போட்டோம்னா இதோட சுற்றளவு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 10 அடி இருக்கும் குறைச்சலாக. 10 அடி நீளம் இருக்கிறதுக்கு 10 அடி நீளத்துக்கு குறையாமல் இருக்கும் இது. அது சின்ன வளையமாயிட்டு அப்போ மிகப்பெரிய குப்பை மட்டை கூட ரொம்ப சின்னதாக்கலாம். அது மக்கும்படியாக செய்யலாம். இது பறந்தே போகாது. இப்போ மழை பெய்ய மழை பெய்ய அப்படியே அமுங்கிரும், அப்படியே அமுங்கிரும். நாளாக நாளாக அப்படியே படிஞ்சிரும். காற்றுல கூட பறக்காது. இதுவே இன்னும் உயரமாக பெருசாகவும் போடலாம். இதை நம்ம தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் அவங்கவுங்களும் அங்கங்கே அந்த ஊர்லேயோ கிர்லேயோ இந்த பக்கத்தில் கிடக்குது பாருங்கள் அந்த பிளாஸ்டிக்கு, இது எல்லாமே எடுத்து போட சொல்லியிருக்கிறேன், போட்டுருவாங்க. இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் மக்கிறது மக்காதது கிடக்குது பாருங்கள். இந்த சாயந்தரம் வேலை இல்லாத இளைஞர்கள் அல்லது வேலைக்கு போகிற இளைஞர்கள் வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு போடுற ஒரு முறை உபயோகித்து தூக்கி எறிகிற cup, use and throw cup இது. சரி, டெய்லி சாயந்தரம் தாக சாந்தி பண்ணிவிட்டு பக்கத்தில் தான் டாஸ்மாக் இருக்குது போல். அது அதான் பாருங்க, பாட்டிலெலாம் இங்கேயே கிடக்கு. அதாவது நீங்கள் பிளாஸ்டிக்கை மட்டும் இந்த உள்ளே போடுங்க. பாட்டிலெலாம் இருந்ததுன்னா அதை குழி தோண்டி புதைக்கணும். ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கில் நீங்கள் அதை கலந்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில்கள் சமயத்தில் மறுபடியும் நம்ம கிண்டும் போது இதாயிரும் இல்லையா, ஆபத்தாயிரும். பாதுகாப்பான முறையில் செய்யணும், அதை செய்ய தெரியாது. அதனால் குழி தோண்டி மூடிடலாம். எப்படி இருந்தாலும் நம்ம இருக்கிற இடத்துல சுத்தமாக வச்சுக்கணும். ரெண்டாவது, உண்மையிலே பிளாஸ்டிக் அழிஞ்சால் நல்லது தானே, எவ்வளோ பெரிய நல்லது. இதை வந்து நம்மளும் பல ஆண்டுகளாக சொல்லிகிட்டு இருக்கோம், செஞ்சும் காட்டிகிட்டு இருக்கோம். அது ஏனோ தெரில, இது ஒரு பெரிய ஒரு சாதனை மாதிரியே, இது உண்மையிலே செய்ய வேண்டிய ஒரு வேலை மாதிரியே தெரியல நிறைய பேருக்கு. நிச்சயமாக நிறைய அரசு அதிகாரிகள், படித்தவர்கள் நிறைய பேருக்கு இது போயிருக்கும் அந்த தகவல். அதனால் நம்ம என்ன செய்யறோம், நம்ம அங்காங்கே நம்ம தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் ஆங்காங்கே இந்த மாதிரி ஒரு எருக்குழி, சரியா? மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் தனித்தனியாக பிரிக்காமல் நீங்கள் அள்ளி இந்த மாதிரி நம்ம சொன்னது மாதிரி அங்கங்கே கிடைக்கிறத வடிவமைப்பு பண்ணிங்கன்னா முதல்ல களைஞ்சு கிடக்கிற குப்பை ஒரு இடத்துக்கு வந்துடும். ரெண்டாவது உண்மையிலேயே மடிக்குதா இல்லையா, மக்குமா இல்லையா, சீக்கிரம் மக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செஞ்சு நிரூபிக்கலாம். அதனால் இதை புரிஞ்சுக்கோங்க. இதற்காக தானே முன் வந்து இதுவரையில் இதை சொன்னதே இல்லை அம்மா. அதுக்காக அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். பக்கத்தில் நம்ம குழுவை சேர்ந்த பாரத்சாரதி மற்றும் தனசேகர் எல்லாம் அங்கே இருக்காங்க. இந்த இடத்துக்கு பேர் என்னப்பா?
மகாபலிபுரம் தான்.
மகாபலிபுரம். இந்த தெரு இந்த இடத்துக்கு பேர் வச்சுருப்பீங்களே, மகாபலிபுரம் தான்.
இல்ல இல்ல இல்ல, இந்த இது குப்பை சீரழிப்பு இது இது ஏதோ இருக்கு உள்ள.
மகாபலிபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் மகாபலிபுரத்தில் தான் இந்த வேலை நடந்திருக்குது. சரியா? நன்றி, வணக்கம்.